ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ளுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினேழு தொகுதிகளில் ஆண் வேட்பாளர்கள், நூற்றி பதினேழு தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களை நிறுத்துவதாக அறிவிச்சிருக்குது. முதல் கட்டமாக நூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்குது. எல்லோரும் கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த கட்சி அந்த கட்சியோட போகும், அந்த கட்சி இந்த கட்சியோட போகும் அப்படிங்கிற இந்த கணக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இத்தனை ஆண்டுகால தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி தொடர்ச்சியாக தனித்தே தேர்தலை சந்திச்சு வருதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தன்னுடைய தேர்தல் அறிக்கையை, அதாவது நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவு, அதை முழுமையாக நம்பி இந்த கட்சி வந்து தொடர்ச்சியாக தேர்தலில் தனித்து போட்டியிடுது. மக்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் தன்னுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு அளித்துட்டு வராங்க. அது வளர்ச்சியை நோக்கி பயணிக்குது. தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சியை மாற்றி நிறுத்தி இருக்குது. அதுக்கு பின்னாடி அந்த கட்சியினுடைய சா இருக்கிற உறுப்பினர்கள் சாதாரண எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடைய மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள் போய் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவார்கள். அப்படியான காலகட்டம் வந்து ஒரு புதிய அரசியலை தமிழ்நாட்டில் தொடங்குற காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், ஏன் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. மக்களாகிய நாம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எல்லாருக்கும் இருக்கும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்னு சொல்லி ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் பேசுறதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்புறம் இதுவரை சந்தித்த எந்த தேர்தலிலும் மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட ஓட்டுக்கு பணம் கொடுக்காத கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். அடுத்த காரணம், பணம் இருப்பவர்கள் தான் தேர்தலில் போட்டியிட முடியும், வேட்பாளராக நிறுத்த முடியும். அப்படிப்பட்டவர்கள் தான் கட்சிகள் வேட்பாளராக நிறுத்தும் அப்படிங்கிறத உடைச்சு எளித எளிய மனிதர்களுக்கு சட்டமன்ற வேட்பாளர்களாக எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடுவதற்கு பெரும்பான்மையாக வா வாக்களித்த வாய்ப்பளித்த கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அது மட்டும் இல்லாமல் ஆதி தமிழர்கள் பொது தொகுதியில் நிற்க வச்சதும் நாம் தமிழர் கட்சி தான். பிற மொழியாளர்களை மாவட்ட செயலாளர்களாகவும் பிற மொழியாளர்களை சட்டமன்ற வேட்பாளர்களாகவும் நிறுத்தி அழகு பார்த்தது நாம் தமிழர் கட்சி தான். திருநங்கைகளை, மாற்றுத் திறனாளிகளை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்ததும் நாம் தமிழர் கட்சி தான். இப்படி இதுவரை தமிழ்நாட்டில் முன்னெடுக்காத பல முக்கியமான அரசியல் மாற்றங்களை நாம் தமிழர் கட்சி முன் வச்சது. இந்த பதினைந்து ஆண்டு கால இந்த பயணத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு முன் தமிழ்நாட்டினுடைய அரசியல், நாம் தமிழர் கட்சிக்கு பின் தமிழ்நாட்டினுடைய அரசியல் அப்படின்னு சொல்லி இரண்டு பாகமாக தான் ஒட்டுமொத்த அரசியலும் மாறி இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவு தான் முதன்மையான கதாநாயகன் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரையிலும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிற முழக்கம் முதன்மையானது. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் சமமாக, தரமாக, சரியாக இலவசம். ஒரு ரூபாய் மருத்துவம் முதல் ஒரு கோடி ரூபாய் மருத்துவம் வரை முற்றிலும் இலவசம், சமமாக, தரமாக, சரியாக அனைவருக்கும். இந்த மாதிரியான மக்களுடைய அடிப்படை சிக்கல்களை தீர்க்கிற கோட்பாடுகள், தத்துவங்கள், கொள்கைகள், செயல்பாட்டு திட்டங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. அதனால் மக்கள் வந்து அதிமுகவும் திமுகவும் அறிவிக்கப் போகிற இலவசங்கள், தள்ளுபடிகள் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் நமக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளும் இந்த மண்ணில் நல்லபடியாக வாழ நீர், நிலம், காற்று இவையெல்லாம் மாசுபடாத தொழிற்சாலைகள், அது சார்ந்த வேலைவாய்ப்பு, அதனால் வருகிற வருமானம், ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, இது கிடைக்கணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். அதற்கான செயல்பாடுகளை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. மதுபான கடைகள் முற்றிலுமாக மூடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக கல் இறக்க அனுமதிக்கப்படும், கல்லை அரசே உற்பத்தி செய்து விற்பதற்கான நடவடிக்கைகளை அரசு கையில் எடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த படிப்படியான மதுவிலக்கு அப்படின்லாம் சொல்லாமல் பூரண மதுவிலக்கு முற்றிலும் வந்தனா டாஸ்மாக் கடையை மூடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு கட்சியும் அதை செய்வதற்கான துணிவும் நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. நாம் தமிழர் கட்சி சொல்லுவாங்கப்பா, வந்தால் செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நாம் தமிழர் கட்சி யாரோடும் கூட்டணி வைக்கல. தாங்கள் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்வதற்காக தான் இந்த பதினேழு ஆண்டு காலமாக தனிச்சு நிற்கிறோம். தங்களுடைய செயல்பாடின் மூலமாக மக்களிடத்தில் ஒரு ஈர்ப்பு உருவாக்குறோம். எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் குருதிக்குடை பாசறைன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய கட்சியினுடைய பிரிவுகளில் முதல் முதல்ல குருதிக்குடை பாசறையை ஏற்படுத்துறது நாம் தமிழர் கட்சி தான். அதுபோல் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி லஞ்சம் இல்லாமல் அரசினுடைய சேவைகளை எப்படி பெறுவது என தெருமுனை கூட்டங்கள் வாக்கு வாயிலாக இன்றைக்கு வரைக்கும் ப பரப்புரை செய்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் மக்கள் லஞ்சமாக கொடுத்த பணத்தை பல லட்சம் ரூபாயை மீட்டு கொடுத்ததும் நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இயங்குகிற சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக நீக்கப்படும், முற்றிலுமாக எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பெண்களுக்கான பாதுகாப்பு முதற்கொண்டு பாலியல் வன்கொடுமைகளுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படும் வரை கடுமையான சட்ட விதிமுறைகள் பின்பற்றப்படும் என்கிற வாக்குறுதிகள் நாம் தமிழர் கட்சி தான் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆணும் ஆணுக்கு பெண் சமம் என்கிற கோட்பாட்டை உடைத்து ஆணும் பெண்ணும் சமம் என்கிற கோட்பாட்டை முன்வைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினேழு இடங்களில் பெண் வேட்பாளர்களையும் நூற்றி பதினேழு இடங்களில் ஆண் வேட்பாளர்களையும் களத்தில் இறக்கி நாம் தமிழர் கட்சி இந்த பயணத்தை தொடங்குது. நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு ஆட்சி செயல்பாட்டு வகையில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தலைப்பு, இப்போ கல்வினா இப்படி இருக்கும், மருத்துவம்னா இப்படி இருக்கும், வேலை வாய்ப்புனா இப்படி இருக்கும், இளைஞர்களுக்கான விளையாட்டுனா இப்படி இருக்கும், மாணவர்களுக்கான விளையாட்டுக்கான வாய்ப்புகள் இப்படி இருக்கும், அரசு பணிகள் இப்படி இருக்கும், அரசு நிர்வாகம் இப்படி இருக்கும் என நம்ம அந்த விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். பொதுமக்கள் இதை உற்று நோக்கி ஒரு சரியான தலைமையின் கீழ் அல்லது சரியான ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு நாம் வாக்களிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கணும்னு நினச்சிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒரே சின்னம், ஒரே சின்னத்தில் போட்டியிட இருக்கிற கட்சி இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தான். தேசிய கட்சிகள் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு மாநில கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தன்னுடைய தனி சின்னத்தை முன்னிறுத்தி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல், தேர்தலுக்கு பணம் கொடுக்காமல் லஞ்ச லாவணி இயக்கத்துக்கு துணை போகாமல், பொட்டி வாங்காமல், பெட்டி கைமாற்றாமல் ஒரு கட்சி போட்டியிடுகிறது என்றால், அதுவும் எளிய மக்களை முன்வைத்து போட்டியிடுகிறது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. இதை ஆதரிக்க வேண்டியது படித்தவர், படிக்காதவர், நம் எல்லோரையும் எல்லோருடைய எல்லோருடைய கடமை, எல்லோருடைய நம்ம செய்யணும் அப்படிங்கிறது மிக அவசியகரமானதாக இருக்குது. ஏன்னா காலச்சூழல் நம்மளை அதை நோக்கி நகர்த்திட்டு இருக்குது. இது மற்றும் ஒரு அரசியல் கட்சிகளில் மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி அப்படிங்கிற முழக்கத்தை முன்வச்சு தான் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி வென்றால் தமிழ்நாட்டினுடைய ஏராளமான பிரச்சனைகள், சிக்கல்கள் தீர்க்கப்படுவதோடு மக்களுடைய வாழ்வாதாரம், தனிநபர்களுடைய உடல்நலன் முதற்கொண்டு பெரிய மாற்றத்தை அது உருவாக்கும். ஏன்னா அப்படியான கோட்பாடுகள், தத்துவங்கள் இந்த கட்சியில் இருக்குது. திரைக்கவர்ச்சியினாலோ இல்லை திராவிடத்தினுடைய சூழ்ச்சிகளுக்கோ அல்லது இலவசங்களுக்கோ தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் விலை போகி விடாமல் தங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு புதியதொரு தேசம் செய்வோம், கெட்ட போதிலும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். மக்கள் புரட்சியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கிற விருப்பத்தை இந்த காணொலி வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.